திருச்சிற்றம்பலம். மனித பிறப்பு நம்ம எடுத்ததே பார்த்திங்கன்னா இறைவனுடைய நிலையை வந்து பெறுவதற்காக தான். அதில் வந்து அந்த நிலை பெறணும்னா முதல்ல உடம்பு வந்து வலிமையாக இருக்கணும். ஸோ அந்த உடம்பு வலிமையாக்கிறதுக்கு நம்ம தமிழ் சித்தர்கள்லாம் முறையை கையாண்டது என்னென்னா, எல்லா சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே உப்பு, நாட்டு சர்க்கரை, பனக்கற்கண்டு, நம்ம உணவு காய்கறிகள், கீரைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து சுத்தி செய்து தான் சாப்பிடுவாங்க. எல்லாமே வந்து சுத்தி செய்து அதனுடைய நச்சுக்கள், அதனுடைய விஷத்தன்மையெல்லாம் நீக்கி தான் சித்தர்கள் வந்து சாப்பிடுவாங்க. சித்தம்னா அறிவு, தெளிவு, நுட்பம் அப்படிங்கிறது தான் பொருள். அப்போ வந்து உப்பை வந்து சுத்தி செய்யும் முறை வந்து கல்லுப்பை நம்ம நல்லா வறுத்து சில மூலிகைகள்லாம் முருங்கை, குப்பை மேனி, பிரண்டை, சங்க நிலை இதெல்லாம் போட்டு நம்ம பண்ணும்போது உப்பில் இருக்கக்கூடிய நஞ்சுகள் எல்லாம் முறியும். இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கிறது வந்து மூலிகை உப்புங்க. அதாவது உப்பில் இருக்கக்கூடிய நஞ்சுகள் எல்லாம் பிரித்து எடுத்து நம்ம செய்கிறோம். நிறைய சுத்தி முறை இருக்குது. தாவரங்கள்லேருந்து உப்பு பிரித்தெடுத்து சித்தர்கள் சாப்பிட்டாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இப்படியாவது உப்பை நம்ம சுத்தி செய்து சாப்பிடணும். திருச்சிற்றம்பலம்.